தமிழ்நாடு முதலமைச்சர் வருகை தந்துட்டு இருக்காரு.
இப்ப இந்த மாடை பிடிச்ச விக்னேஷ் அன்கோ வழங்கும் ஒரு சைக்கிள் பிடிறா தம்பி.
மாடை பிடிச்சா சைக்கிள்.
சூப்பரா சைக்கிள் உனக்கு விட்டுறாதா, உனக்கு ஒரு சைக்கிள்.
சூப்பர் சூப்பர். அருமை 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 அருமை.
சூப்பரா, அழகுடா அழகுடா தம்பி, சூப்பரா.
Super super.
வீரன் வெற்றி பெற்றான், வீரன் வெற்றி பெற்றான். இப்பதான் அலங்காநல்லூரே கை தட்டுறாங்க பாங்க. இவ்வளவு நேரம் தூங்கி இருந்தாங்க, இப்பதான் கை தட்டுறாங்க. மக்கள் அமைதியா இருந்தீங்கன்னா ஒண்ணும் வேலை ஓடாது. வீரர்களை வந்து உற்சாகப்படுத்திக்கிட்டே இருக்கணும். அடுத்து குறவர் மிக்சி வாங்கிக்கலாம்.
மாட்டுக்காரனை வெளியே போனேன்.
தஞ்சாவூர் மாவட்டம்.
அடுத்த காலம் வருதுங்க, வந்துருச்சுங்க.
அண்ணே பச்சை வெட்டி வெளியே போனேன்.
அடுத்த காலம் எட்டி பாக்குதுங்க.
ஒரு ஒரு ஆள் பிடிங்க, ஒரு ஆள் பிடி பாப்போம்.
காளைய நிறைய மாடுபிடி வீரர்கள்லாம் சேர்ந்து எட்டி பாக்குறாங்க.
ஒரு ஆள் கம்ப பிடிக்க ஒரு ஆள் பிடி,
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்
ரெண்டு பேர் சேர்ந்து பிடிச்சா பொங்கல்
ஒரு ஆளு. சூப்பரா தம்பி, விட்டுறாரா
ஒரு ஆள்
பரிசு, ஒரு ஆள்
விட்டுறாரா,
ஒரு ஆள் ஒரு ஆள்.
பிடிச்சாலும் பரிசு.
மனசை விட்டுறாரா, மனசை விட்டுறா, ஏறிக்குறா ஏறிக்குறா, சூப்பரா அழகுடா.
சூப்பர் சூப்பர். அருமை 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 அருமை. அருமையான படி அருமையான.
வீரன் வெற்றி பெற்றான், வீரன் வெற்றி பெற்றான். அடுத்து குளமங்கலம்,
பரவாயில்ல, கொஞ்சம் மாடுகளை விரைவா.
ஒரு கார் முதல் பரிசு பரிசாக வழங்கப்படுகிறது.
மதுரை மாவட்டம் கோடாங்கிப்பட்டி திவாகர் மாடுபா.
சிறந்த காளைக்கான முதல் பரிசு மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களால் முதல் பரிசாக வழங்கப்படும் ஒரு டிராக்டர் வழங்கப்படுகிறது.
இதுக்கு பிடிச்சா மிக்சிப்பா. ஏ கயிறை கட் பண்ணி அனுப்புங்க. காவா
அதே சமயம் பணியில் உள்ள காவலர்கள், கால்நடைத்துறையினர், சுகாதாரத்துறையினர் தங்கள் பணிகளை விரைவாக விரைவுபடுத்தி மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நம் வீர விளையாட்டு நேரடியாக கண்டுகளிக்க இருப்பதால் தங்கள் அனைவரும் ஒத்துழைப்போடு தங்கள் அனைவரும் ஒத்துழைப்போடு சீர சிறப்பாக நடைபெறும் இந்த அலங்காநல்லூர் உலக புகழ்பெற்ற ஜல்லிக்கட்டை மேலும் சீர்படுத்துவதற்காக அனைவரோட ஒத்துழைப்பும்
ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிங்க பாப்போம். எப்பா அவதார சிராமிக்ஸ் ஒரு மிக்சி பாரு ஜெயிச்சா. ஒரு ஆள் சூப்பர். ரெண்டு பேரும் கட்டாத. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் பிடி. பிடிச்சா பிடிச்சு.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
கிடைக்குமாறு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
வீரன் வெற்றி பெற்றார்.
நே மாடை கயிறு விடாதீங்க.
அனைத்து காவல்துறையினர் மற்றும் கால்நடைத்துறையினர் துறை அதிகாரிகளோடு சேர்ந்து ஒத்துழைப்பு தருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
வலச வலச சின்ன கருப்பன் மாடு. இந்த மாட்டை பிடிச்சவங்களுக்கு ஒரு சைக்கிள் பா.
காவல்துறையினர், கால்நடைத்துறையினர், சுகாதாரத்துறையினர், வருவாய்த்துறையினர், பேரூராட்சிகள் மற்றும் அனைத்து இதில் ஈடுபட
ஏ ஒரு ஆள் பிடிப்பா. ஆஹா, ரெண்டு பேரும் பிடிச்சு போறீங்க. இங்க இருக்கு, மாட்டு கொடுங்க.
கொஞ்சம் பரவாயில்ல, மாடுகள் கொஞ்சம் விரைவா உள்ளது இல்லைங்க.
sir sir committee sir committee sir sir உள்ள காலை இருக்கா?
Kamakshi engineer வழங்கும் ஒரு cycle.
உள்ள முதலமைச்சர்
உள்ள காத்துல்லா மாடு. அவதார செராமிக்ஸ்ல ஒரு மிக்சி. மதுரை மாவட்டம் நெல்லுக்கொண்டுபட்டி. ஒரு ஆள் ஒரு ஆள் தம்பி. அப்படி அப்படி அப்படி. வீரன் வெற்றி பெற்றான், வீரன் வெச்சா மிக்சி பிடிச்சா மிக்சி.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர்.
வீரன் வெற்றி பெற்றான். மிக்சி வாங்கிக்க. பிடி பாப்போம். ஒரு ஆளு ரொம்ப பிடிக்காத தம்பி.
ஒரு ஆள் ஒரு ஆள். Super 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 super.
அவ்வளவுதான் தம்பி. ஏறு தழுதல்னா சோல்ற பிடிக்கணும் தம்பி. அழகு தம்பி. வீரன் வெற்றி, வீரன் வெற்றி பெற்றார். ஒரு ஆள் பிடி.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள்
வீரன் வெற்றி பெற்றான். மதுரை மாவட்டம் ஆனையூர் பேச்சியம்மன் மாடு.
டிராக்டர் காத்துட்டு இருக்கு.
இந்த மாடை பிடிச்சீங்கன்னா சக்தி டைல்ஸ் வழங்கும் ஒரு மிக்சிப்பா. எங்க பிடிங்க பாப்பா? ஒரு ஆளு மிக்சி வாங்கிட்டு போங்க பாப்பா. ஒரு ஆள் பிடிங்க. மதுரை மாவட்டம் ஆனையூர் பேச்சியம்மாள் மாடு.
சீக்கிரம் சீக்கிரம் பிடிங்க ஒரு ஆளு. வெட்டுறாதா வெட்டுறாதா, கடைசி வரைக்கும் போ. வீரன் வெற்றி பெற்றான்ப்பா, வீரன் வெற்றி பெற்றான்.
பரவாயில்ல, கொஞ்சம் வாழைகளை விரைவாக கொண்டு வரவும்.
வீரர்களும் சிறந்த நெறிமுறையில் விளையாடுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
வலசை அடுத்த வலச பிரபஞ்சன் பிரஜித் மாடு காமாட்சி இன்ஜினியரிங் வழங்கும் ஒரு சைக்கிள்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் வழங்கப்படும் முதல் பரிசு சிறந்த காளைக்கான காளையடக்கம் வீரர்களுக்கான முதல் பரிசு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் வழங்கப்படுகிறது.
ஒரு ஆள் பிடிங்க. விட்டுறா விட்டுறா விட்டுறா. சூப்பரா வீரன் வெற்றி பெற்றான்.
சிறந்த காளைக்கான முதல் பரிசு மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களால் வழங்கப்படுகிறது.
பிச்சைமணி மாடு பாபி சோழங்க ஒரு மெத்த.
தம்பி, இந்த காளை உரிமையாளர் தம்பி கொஞ்சம் வேக விரைவாக இந்த காளையை அப்புறப்படுத்துங்க, வெளியேற்றுங்க.
வீரன் வெற்றி பெற்றான். கருப்புசாமி மாடு மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். ஒரு ஆள் ஒரு ஆள் வேகமா அனுப்புப்பா. அனுப்பு அனுப்பு அனுப்பு, நிறைய மாடு இருக்கு, அனுப்பு.
சார், அந்த சிறந்த வீரர்கள் லிஸ்ட்டை தயார் பண்ணுங்க.
சீக்கிரம் பா. ஏய் ஏ வெளியில அனுப்பா, சீக்கிரம் அனுப்பா.
வேகமா ஊத்துடுங்க,
ஒரு ஆள் பிடி பாப்பா, சீக்கிரம் அனுப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள்பா ஒரு ஆள்பா ஒரு ஆள். சூப்பரா தம்பி, விட்டுறாதா விட்டுறாதா. ஒரு ஆளுப்பா. சூப்பரா. வீரர் வெற்றி வீரர் வெற்றி.
வீரன் வெட்டிப்பா.
வேகமா ஊத்துடுப்பா, வேகமா ஊத்துடுங்க.
அடுத்தது மதுரை மாவட்டம் எருத்தலை நத்த மாடு, எருக்கலை நத்த மாடு. சைக்கிளுக்கு பா, சைக்கிள்.
வாசப்படி வழியே விடு.
தங்க நாணயம் தம்பி மாடுபிடி வீரர்
அறுபத்தி அஞ்சு
சூப்பரா சூப்பரா சூப்பர் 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 பிரியா.
அறுபத்தி அஞ்சு
அறுபத்தி அஞ்சு அறுபத்தஞ்சு.
மாடு மாடு முட்டுது, கொண்டு போப்பா. வீரன் வெற்றி பெற்றான், வீரன் வெற்றி பெற்றான்.
அறுபத்தி அஞ்சு.
ஏ மாடு உள்ள வருது பாத்து.
ஏ மாடு பின்னாடி வருது.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன் பா. ஏய், கவரை போடுங்கப்பா மாடு.
சுல்லான் மாடுப்பா, பாப்பி சலம் ஒரு மெத்தப்பா. கல்லணை சுல்லான் காளை.
பாப்பி உழவர் மெத்த அந்த மாட்டுக்கு ஒரு ஆள் புடி.
எப்பா வேகமா அவருங்க. அண்ணே கம்பி அமைச்சரை கண்டாரு சரச்சரனா ஊத்திங்க, சடக்குன்னு படுத்துட்டீங்கல்ல.
கொஞ்சம் வேகமா அனுப்புங்க. ஏய் இப்ப வேகத்தை கட்டுப்பா, கட் பண்ணுங்கப்பா. வேகமா அனுப்புப்பா, வேகமா கட்டுப்பா.
வேகமா அவருங்க.
ஏய் சீக்கிரம் அனுப்புப்பா.
அப்பதானே மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சிறந்த மாடுபிடி வீரருக்கான முதல் பரிசை தட்டிச்ச வீரரும் அவர் வேலை வாய்ப்புல முக்கியத்துவமா வழங்க உத்தரவிட்டிருக்கிறார்.
ஏய் எப்பா சீக்கிரம் கட் பண்ணி விடுங்கப்பா.
அந்த உத்தரவை உடனடியாக அமல்படுத்த மாண்புமிகு வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் அவர்கள் அவர்களுக்கும் இந்த வீரர்கள் சார்பாக நன்றி
ஏய் ஒண்ணுக்கு ரெண்டு அருவா வச்சு வெட்டி இருக்குப்பா. என்னப்பா பண்றீங்க?
மாடை அவுத்துடுங்கப்பா, மாடை அவுத்துடுங்க, மாடை அவுத்துடுங்க.
ஒன்னா வச்சு பண்றீங்க, ரெண்டு வச்சிருங்கப்பா.
எப்ப மாடை சீக்கிரம் அவுத்துடுங்க.
மலிக்கு போச்சா? பிடிப்பா, ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிப்பா, தயவு ஒரு ஆள் பிடி. சூப்பரா சூப்பரா சூப்பரா. வீரன் வெற்றி பெற்றான்.
நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆபீஸ் ஒரு மெத்த.
நேரம் ஆகுது,
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
கயிறு போலீஸ் கையில கொடுப்பா.
சூப்பரா சூப்பரா சூப்பரா.
சூப்பரா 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 சூப்பரா.
விட்டுறாரா? பேரண்டியா உருண்டை.
White shirt, white shirt.
மாடு பிடிபட்டது, மாடு பிடிபட்டது.
என்னங்க என்னங்க அந்த கயிறு வந்துட்டு அந்த போலீஸ் கையில கொடுங்க.
மாடுபிடி வீரர் வெற்றி, மாடுபிடி வீரர் வெற்றி.
வண்டியில
அவனியாபுரம்
விழா கமிட்டி மேடையில் இருப்பாரு.
கதவை
கொஞ்சம் காவல்துறை கொஞ்சம் மேடையில் கொஞ்சம் விழா நடைபெற
தயவு செய்து
ஒரு
கீழே இறங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
சூப்பர்
மேலே யாரும் ஏத்தாதீங்க.
சூப்பர்ரா சூப்பர்ரா
மேடையில் இருப்பவர்கள் தயவு செய்து கீழே இறங்கி ஒத்துழைக்குமாறு இறங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
வீரன் வெற்றி. ஏய் வீரன் வெற்றி விடுப்பா மாடம். அவங்க சொல்றாங்க.
தம்பி நிறைவடைந்தது.
ஏய் அவங்க சொல்றாங்க கேளுங்கப்பா, விடுப்பா விடுப்பா. ஏய் இவ்வளவு நேரம் போய் இவ்வளவு நேரம் வேலை பார்த்தீங்களா?
கமிட்டி லாக் கமிட்டி நிறைவடைந்தது.
நிப்பாட்டுப்பா.
அரவிந்த்
ஏய் நிப்பாட்டு நிப்பாட்டு.
முடிஞ்சு.
நிப்பாட்டு.
நிறுத்துங்க, போதும்.
குருநாதர் பாண்டி மாடு மாண்புமிகு அமைச்சர் வழங்கும்
வேகமா அவுத்து விடுங்கப்பா, காலையை வேகமா அவுத்து விடுங்க.
மாட்டு உரிமையாளர் மாட்டுக்கிட்டு இருந்தா பரிசு வழங்கப்பட மாட்டாது.
சைக்கிள்.
தள்ளி போங்க, மாட்டு உரிமையாளர் தள்ளி போங்க.
ஆலய உரிமையாளர் கொஞ்சம் தள்ளி போயிருங்க.
வெளியே போங்க, தள்ளி போங்க.
திருவிழான்பட்டி திருவிழான்பட்டி பாண்டி மாடு காவேரி ஸ்டீல்ஸ் வழங்கும் ஒரு சைக்கிள்.
அண்ணே அண்ணே கொஞ்சம் பணியை பணியில கொஞ்சம் செக் பண்ணுங்க சார்.
பிடிப்பா, ஒரு ஆள் பிடி,
சார் சார்
ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் பிடி, ஒரு
ஒரு ஆள் புடி,
நீ ஒருத்தர்
ஆள் பிடி.
ஒரு ஆள் தான்.
பிடிக்கணும், ஒருத்தர் பிடிக்கணும்.
அப்படின்னா சூப்பரா தம்பி, சூப்பரா தம்பி.
சார்.
வீரன் வெற்றி பெற்றான்.
வீரர் வெற்றி பெற்றார்.
அண்ணே அண்ணே வெங்கடேசனே
கடைசி சுற்று யாரோ ஒரு ஆள்
தஞ்சை மாவட்டம்
இந்த மாடுபிடி
பிடிங்கப்பா.
புதுப்பட்டி முத்துக்கரமாய் மாடு மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
வீரருக்கு ஒரு சைக்கிள் கொடுத்துருப்பா.
வெங்கடேசனே
காளைகளை விரைவாக
வாழை இலை பிடிக்க
மதுரை மாவட்டம் வடபழஞ்சி.
அவிழ்த்து விடவும். கமிட்டி பின்னாடி பெறவாடியில் இருக்க காலை
உரிமையாளர் கூட்டிட்டு போங்க, கூட்டிட்டு போங்க.
சீக்கிரம்
உரிமையாளர் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க.
சைக்கிள் சைக்கிள் அடுத்து மதுரை மாவட்டம்
அவுத்து விடுங்க, அவுத்து விடுங்க,
மாட்டை அவுத்து விடப்பா,
வடபழஞ்சி.
காலையை அவுத்து விடுங்க.
வேமா மாட்டை வெட்டி விடு, வேகமா வெட்டி விடு,
ஒரு ஆள் ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி பாப்பா.
வேகமா வட்டி விட்டேன்.
வேகமா அறுத்து விடுப்பா,
சைக்கிள் சைக்கிள் இதுக்கு ஒரு ஆள் பிடி. வேகமா அனுப்புங்க, வேகமா அனுப்புங்க,
நானூத்தி தொண்ணூத்தி மூணு.
அத்தி விடுப்பா மாடை,
ஏய் தம்பி, நானூத்தி தொண்ணூத்தி மூணு வெளியேறு.
வேகமா வேகமா அறுத்து விடுப்பா
நானூத்தி தொண்ணூத்தி மூணு வெளியே போ. நானூத்தி தொண்ணூத்தி மூணு அப்படியே வெளியே போ.
சீக்கிரமா அனுப்புங்கப்பா, சீக்கிரம் அனுப்பு.
மாட்டை. பத்து என்னப்பா அஞ்சு பேர் நிக்க.
விட்டுருப்பா, விடுப்பா, விடுப்பா. கைத்து நல்லா எடுத்து விடுப்பா.
வாசப்படி வாசப்படி வெளியோடப்பா, கை நீட்டாத, கை நீட்டாத, மாடு வெளியேறட்டும்.
நீங்க இழு இழு இழுத்தாதான் வரேன். ஆ விடு விடு விடு. இந்த மாடை பிடிச்சவருக்கு சைக்கிள் பா. ஒரு ஆள் சூப்பரா தம்பி, சூப்பர் சூப்பர்.
சூப்பரா சூப்பரா.
அழகுடா அழகுடா, சூப்பர். வீரன் வெற்றி பெற்றான், வீரன் வெற்றி பெற்றான்.
இந்த வீரருக்கு ஒரு தங்க காசுப்பா.
மதுரை மாவட்டம் இடையப்பட்டி, இடையப்பட்டி ஐயா.
சிறப்பாக மாடு பிடித்த வீரருக்கு ஒரு தங்க காசு, ஒரு தங்க காசு கொடுக்குது.
அந்த
சிறந்த மாடுபிடி வீரராக முதல் பரிசு கார்த்திக் அவர்கள், இரண்டாவது பரிசு அபிசித்தர், மூன்றாவது பரிசு ஸ்ரீதர். முதல் பரிசு கார்த்திக் பத்தொன்பது மாடு பிடித்துள்ளார்கள். இரண்டாம் பரிசு அபிசித்தர் பதினாறு மாடு பிடித்துள்ளார். மூன்றாம் பரிசு ஸ்ரீதர் அவர்கள் பதினோரு மாடுகள் பிடித்துள்ளார்கள். ஏணி இருக்குமா? ஏணி இளவரசு ஒரு ஆள் சப்போர்ட் பண்ணுங்கப்பா.
சிறந்த மாடுபிடி வீரருக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக சிறந்த கார் பரிசாக மாண்புமிகு வணிக வரி பதிவுத்துறை வழங்கியுள்ளார்கள். அடுத்ததாக மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் சார்பாக சிறந்த காளையின் உரிமையாளருக்கு.